கடந்த 2019 தேர்தலின் போது நான் தூத்துக்குடியில் பேசினப்போ என் தங்கை கனிமொழிக்கு வாக்களிங்க, அவர் நீங்க கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருவார், என் கடன் பணி செய்து கிடப்பதேன்னு உழைப்பார்னு சொல்லி வாக்கு கேட்டேன். நீங்களும் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் அவர் வெற்றி பெற வச்சீங்க. தூத்துக்குடி மக்களோட மக்களா கனிமொழி வாழ்ந்தார், உழைச்சார், போராடினார். உங்களுக்காக நாடாளுமன்றத்தில் பேசினார். பேசினார்னு சொல்றதை விட கர்ஜன மொழியா முழங்கினார். தூத்துக்குடிக்கு மட்டும் பேசல, தமிழ்நாட்டுக்காக பேசினார், ஒட்டுமொத்த இந்தியாவுக்காக பேசினார். மழை வெள்ளம் ஏற்பட்டப்போ அவரே தண்ணியில இறங்கி மக்களோட மக்களா நின்று நிவாரண பணிகள் ஈடுபட்டதெல்லாம் நீங்களே பார்த்தீங்க. இதை சொன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் குடும்ப அரசியல்னு பழைய பல்லவியை பாடுவார். எங்க மேல எந்த குற்றச்சாட்டு விமர்சனமும் வைக்க முடியாதவங்க செய்யற அவதூறு. பிரதமர் மோடி அவர்களை நாங்க உழைக்கிறதுக்காக அரசியலுக்கு வந்திருக்கிறோம், ஊர் சுத்த வரல. எப்படி மக்கள் பணியாற்றணும்னு எங்களுக்கு கற்றுக் கொடுத்தது யார்? தலைவர் கலைஞர் அவர்கள். எங்களுக்குன்னா தனிப்பட்ட எனக்கும் கனிமொழிக்கு மட்டுமல்ல, இந்த மேடையில் இருக்கிற நிர்வாகிகளுக்கு மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழக ஒவ்வொரு தொண்டனுக்கும் கற்றுக் கொடுத்திருக்கிறார். அதனாலதான் அடிக்கடி சொல்றோம், ஆமா நாங்க குடும்ப கட்சி தான். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்திற்கும் நன்மை செய்கிற கட்சி திமுக. ஒவ்வொரு நாளும் காலை முதல் இரவு வரை மக்களோடு மக்களாக இருந்து மக்களுக்காக பணியாற்றிவிட்டு அதற்காக எங்களை ஒப்படைத்துக் கொண்டிருக்கக்கூடிய கட்சி இந்த கழகம். தமிழ்நாட்டை மொழி, இனம், பண்பாட்டு ரீதியா ஒடுக்கப்பட்டதை எதிர்த்து உருவானதுதான் திராவிட முன்னேற்ற கழகம். இந்த தமிழ்நாட்டை எப்படியாவது அடிமைப்படுத்திட முடியாதான்னு பகல் கனவு காணக்கூடிய உங்களின் தூக்கத்தை கெடுக்கிற கொள்கை வாரிசுகள் நாங்கள். இப்படிப்பட்ட கொள்கை உரமிக்க தன்மான கூட்டத்தை பார்த்தா உங்களுக்கு கசக்கத்தான் செய்யும். அதனாலதான் இந்த தூத்துக்குடி மக்களின் பிரதிநிதியான கனிமொழிய மேடையில் இருக்கும் போதே நீங்க அவமதிச்சீங்க. திமுகவை சேர்ந்தவன் இல்ல, ஒரு பெண் என்றாவது மதிச்சீங்களா?
தூத்துக்குடி மக்கள் வாக்களித்து தேர்ந்தெடுத்து நாடாளுமன்ற உறுப்பினராக அனுப்பிய அவர் என்றாவது நீங்க மதிச்சது உண்டா? நீங்க உண்மையிலே கனிமொழி அவமதிக்கிற தூத்துக்குடி மக்களை தான் அவமதிச்சிருக்கீங்க. ஜூன் 4ஆம் தேதி பாருங்க, கனிமொழியை மீண்டும் தூத்துக்குடி மக்கள் தேர்ந்தெடுத்து நாடாளுமன்றத்திற்கு அனுப்பத்தான் போறாங்க. அன்னைக்கு எதிர்கட்சி வரிசையில் இருக்கிற பாஜக அதை பார்க்கத்தான் போறாங்க. கடந்த அதிமுக ஆட்சியில தூத்துக்குடினால நமக்கு நினைவுக்கு வந்தது எது? இதுக்கெல்லாம் காரணமான ஸ்டெர்லைட் ஆலைய நிரந்தரமாக திறக்க முடியாதபடி சமீபத்தில் உச்சநீதிமன்றத்தில் உறுதியான வாதங்களை முன் வச்சு வெற்றி கண்டது நமது திராவிட மாடல் அரசு தான். ஒரு ஆட்சி நிர்வாகம் ஈவிரக்கலாம எப்படி நடக்கக்கூடாது என்பதற்கு எடுத்துக்காட்டு கடந்த அதிமுக ஆட்சி. ஆனா பாதிக்கப்பட்ட குடும்பங்களுடைய கண்ணீரை தொடச்சி அவங்களுடைய வாழ்க்கையில ஒளி வீசும் உதய சூரியனா இருக்கிறது தான் நம்முடைய திராவிட மாடல் திமுக ஆட்சி. மக்கள் விரோத ஆட்சி நடத்தின பழனிசாமி தன் ஆட்சியுடைய அவலங்களை எல்லாம் மக்கள் மறந்திருப்பாங்கன்னு நினைக்கிறாரு. மக்களை ஏமாத்த திரும்பவும் அவர் பிரச்சாரம் செய்ய தொடங்கி இருக்கிறாரு. 2 நாளைக்கு முன்னாடி திருச்சியில பேசின பழனிசாமி எனக்கு 2 மகிழ்ச்சியை கொடுத்திருக்கிறார். ஒன்னு, திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் போட்டின்னு சொல்லி இருக்கிறார். அந்த அளவுக்காவது பழனிசாமிக்கு புரிதல் இருக்கேன்னு எனக்கு முதல்ல மகிழ்ச்சி. பழனிசாமி அவர்களை களத்துல மோதுவோம், எங்க சாதனைகளையும் உங்க துரோகங்களையும் எடை போட்டு மக்கள் தீர்ப்பளிக்கட்டும். எங்கள் கொள்கை எப்படி உயர்வானது, அந்த கொள்கைகளுக்காக நாங்கள் எப்படி உறுதியோடு நிற்கிறோம், கொள்கை அடிப்படையில ஆட்சியை நடத்தி திட்டங்களை எப்படி செயல்படுத்துறோம், ஒவ்வொரு நாளும் அந்த மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதே போல் பழனிசாமி யார், நேற்று யாரோட இருந்தார், இன்னைக்கு யாரோட இருக்கிறார், நாளைக்கு யாரோட இருப்பார்? சுயநலத்தோட முழு உருவமா தமிழ்நாட்டோட உரிமைகளை எப்படியெல்லாம் அடகு வச்சார், நேரத்துக்கு ஏற்ற மாதிரி எப்படியெல்லாம் தவழ்ந்து தவழ்ந்து பழனிசாமி போராடுவார்னு மக்கள் எடை போட்டு தீர்ப்பளிப்பாங்க. எப்படி என்னை பற்றி அவதூறுகளை பரப்பி விமர்சித்து புடம்போட்ட தங்கமாக எஃகு போல நெஞ்சுறுதி கொண்டவனாக மாத்திருக்காங்களோ அதே போல இப்போ தம்பி உதயநிதியையும் விமர்சிக்க தொடங்கி இருக்கிறார். இது இரண்டாவது மகிழ்ச்சி.
பழனிசாமி இப்ப ரெண்டாவது மகிழ்ச்சி சொன்ன பாருங்க, உதயநிதியை கூட இப்ப பேச ஆரம்பிச்சிருக்கார் அவர். பழனிசாமி அவர்களை எங்களை தொடர்ந்து விமர்சியுங்க, வரவேற்கிறோம். ஆனால் விமர்சனங்கள் ஆக்கபூர்வமானதாக இருந்தால் சொல்றது யாருன்னு பார்க்க மாட்டோம். பயனடைகிறது மக்கள். அவர்களை மகிழ்ச்சி அடையக்கூடிய அளவுக்கு நாங்கள் செயலாற்றுவோம். இதுதான் திமுக. நடக்கிறது நாடாளுமன்ற தேர்தல். கடந்த 10 ஆண்டுகள்ல நாட்டை நாசப்படுத்தி படுகொலியில் தள்ளியிருப்பது பாஜக. எந்த பாஜக? மோடிதான் எங்க டாடின்னு பாதம் தாங்கிகளா தூக்கி தலையை சுமந்தீங்கள படுபாவிகள் பாஜக. தங்களுக்கு எதிரான ஓட்டுகள் பிரியும்னு உங்களுக்கு ஸ்கிரிப்ட் கொடுத்திருக்காங்களே அந்த பாஜக. அந்த பாஜகவை கண்டிச்சு விமர்சிச்சு ஒரு வார்த்தை கூட உங்ககிட்ட இருந்து வரலையே. எஜமான விசுவாசம் தடுக்குதா? பழனிசாமி அவர்களே, உங்களுக்கு முன்னால் இன்னால் கிடையாது, என்னாலும் பாஜக தான் எஜமானர்களா? நீங்க அவங்களோட பாதம் தாங்கிகளா? மனமும் வந்து தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கும் துரோகம் இழைக்கக்கூடிய கொள்கையற்ற கூட்டம் நீங்க. மோடியை பத்தி பாசாங்குக்கு கூட 10 சொற்கள் பேசாத பாதம் தாங்கி பழனிசாமி தான் தமிழ்நாட்டை காப்பாற்ற போறாராம், உரிமைகளை மீட்க போறாராம். பாதம் தாங்கிகளா? பழனிசாமி அவர்களே, எல்லா உரிமைகளையும் அடகு வச்சது நீங்க தான்.
மனமுவந்து தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கும் துரோகம் இழைக்கக்கூடிய கொள்கையற்ற கூட்டம் நீங்க.
உங்களுக்கு இதையெல்லாம் சொல்ல அருகதை இருக்கா?
மோடியை பத்தி பாசாங்குக்கு கூட 10 சொற்கள் பேசாத பாதம் தாங்கி பழனிசாமி தான் தமிழ்நாட்டை காப்பாற்ற போறாராம், உரிமைகளை மீட்க போறாராம்.
இப்படி பாதம் தாங்கி பழனிசாமி ஒரு பக்கம்னா அவருடைய ஓனர் மோடி இன்னொரு பக்கம் வந்திருக்கிறாரு. தேர்தல் நேரத்துல தான் கனிமொழி சொன்னது போல தேர்தல் நேரத்துல தான் மோடி அவர்கள் தமிழ்நாட்டு பக்கம் வருவார், அப்பதான் பார்க்க முடியும்.
பழனிசாமி அவர்களே, எல்லா உரிமைகளையும் அடகு வச்சது நீங்க தான். உங்களுக்கு இதையெல்லாம் சொல்ல அருகதை இருக்கா?
சில நாட்களுக்கு முன்னால கன்னியாகுமரிக்கு வந்த பிரதமர் நரேந்திர மோடி
இப்படி பாதம் தாங்கி பழனிசாமி ஒரு பக்கம்னா அவருடைய ஓனர் மோடி இன்னொரு பக்கம் வந்திருக்கிறார்.
இலங்கை கடற்படையால தமிழ்நாட்டு மீனவர்கள் தாக்கப்படுறதுக்கும் கைது செய்யப்படுறதுக்கும் திமுகவும் காங்கிரசும் தான் காரணம்னு சொல்லி இருக்கிறார்.
தேர்தல் நேரத்தில் தான் கனிமொழி சொன்னது போல தேர்தல் நேரத்தில் தான் மோடி அவர்கள் தமிழ்நாட்டு பக்கம் வருவார், அப்பதான் பார்க்க முடியும்.
வாய் கூசாம. நான் ஆட்சிக்கு வந்தா ஒரு மீனவர் கூட தாக்கப்பட மாட்டார், கைது செய்யப்பட மாட்டார்னு மார்த்தட்டி சொன்னாரே மோடி அவர்கள்.
சில நாட்களுக்கு முன்னால கன்னியாகுமரிக்கு வந்த பிரதமர் நரேந்திர மோடி இலங்கை கடற்படையால தமிழ்நாட்டு மீனவர்கள் தாக்கப்படுறதுக்கும் கைது செய்யப்படுறதுக்கும் திமுகவும் காங்கிரசும் தான் காரணம் சொல்லியிருக்கிறார் வாய் கூசாம.
ஆனால் வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு ராமநாதபுரம், தூத்துக்குடின்னு பல்வேறு மாவட்ட மீனவர்களுக்கு சிறை தண்டனை, படகுகள் பறிமுதல், படகுகள் நாட்டுடைமை, கடும் அபராதம், 3000க்கு மேற்பட்ட மீனவர்கள் கைதுன்னு தமிழ்நாட்டு மீனவர்கள் மீது இலங்கை கடற்படை அறிவிக்கப்படாத ஒரு போரை நடத்துவது மோடி ஆட்சியில தான்.
நான் ஆட்சிக்கு வந்தா ஒரு மீனவர் கூட தாக்கப்பட மாட்டார், கைது செய்யப்பட மாட்டார்னு மார்த்தட்டி சொன்னாரே மோடி அவர்கள். ஆனால் வரலாற்றில் இல்லாத அளவுக்கு ராமநாதபுரம், தூத்துக்குடின்னு பல்வேறு மாவட்ட மீனவர்களுக்கு சிறை தண்டனை, படகுகள் பறிமுதல், படகுகள் நாட்டுடைமை, கடும் அபராதம், 3000க்கு மேற்பட்ட மீனவர்கள் கைதுன்னு தமிழ்நாட்டு மீனவர்கள் மீது இலங்கை கடற்படை அறிவிக்கப்படாத ஒரு போரை நடத்துவது மோடி ஆட்சியில தான்.
பிரதமர் மோடி அவர்களை இதையெல்லாம் வேடிக்கை பார்க்கிறது யார்? நீங்க தான். தமிழ்நாட்டு மீனவர்கள் மீதான தாக்குதலை தட்டி கேட்க நீங்க தயங்குவது ஏன்?
பிரதமர் மோடி அவர்களே,
பாதிக்கப்படுவது தமிழ்நாட்டு மீனவர்கள் என்பதாலா?
இதையெல்லாம் வேடிக்கை பார்க்கிறது யார்?
கதறி அழுவது தமிழ்நாட்டு பெண்கள் என்பதாலா?
தமிழ்நாட்டு மீனவர்கள் மீதான தாக்குதலை தட்டி கேட்க நீங்க தயங்குவது ஏன்?
குஜராத் மீனவர்கள் மீது பாகிஸ்தான் துப்பாக்கி சூடு நடத்தினா, சிறையில் அடைச்சா, படகுகளை நாட்டுடைமை ஆக்கினா இப்படித்தான் அமைதியாக இருப்பீங்களா?
பாதிக்கப்படுவது தமிழ்நாட்டு மீனவர் என்பதாலா? கதறி அழுவது தமிழ்நாட்டு பெண்கள் என்பதாலா?
நீங்க தான் பெரிய விஸ்வகுருவாச்ச,
குஜராத் மீனவர்கள் மீது பாகிஸ்தான் துப்பாக்கி சூடு நடத்தினா, சிறையில் அடைச்சா, படகுகளை நாட்டுடைமை ஆக்கினா இப்படித்தான் அமைதியாக இருப்பீங்களா?
இலங்கையை உங்களால கண்டிக்க முடியாதா? நீங்க விஸ்வகுருவா அல்லது மௌன குருவா?
நீங்க தான் பெரிய விஸ்வகுருவாச்ச,
பதில் சொல்லுங்க மாண்புமிகு மோடி அவர்களே, பதில் சொல்லுங்கன்னு நான் மட்டும் கேட்கல, தூத்துக்குடி ராமேஸ்வரம் மீனவர்கள் மட்டும் கேட்கல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மீனவர்களும் கேட்கிறாங்க.
இலங்கையை உங்களால கண்டிக்க முடியாதா? நீங்க விஸ்வகுருவா அல்லது மௌன குருவா? பதில் சொல்லுங்க மாண்புமிகு மோடி அவர்களே, பதில் சொல்லுங்கன்னு நான் மட்டும் கேட்கல, தூத்துக்குடி ராமேஸ்வரம் மீனவர்கள் மட்டும் கேட்கல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மீனவர்களும் கேட்கிறாங்க.
2014 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்ன பாம்பன்ல பாஜக சார்பில் கடல் தாமரன்னு ஒரு போராட்டம் நடந்துச்சு.
2014 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்ன பாம்பன்ல பாஜக சார்பில் கடல் தாமரன்னு ஒரு போராட்டம் நடந்துச்சு.
அப்ப பாஜக தலைவர்கள் ஒருவராக இருந்த அம்மையார் சுஷ்மா ஸ்வராஜ் அவர்கள் இங்க வந்திருந்தாங்க. பாஜக ஆட்சிக்கு வந்தா
அப்ப பாஜக தலைவர்கள் ஒருவராக இருந்த அம்மையார் சுஷ்மா ஸ்வராஜ் அவர்கள் இங்க வந்திருந்தாங்க.
கச்சத்தீவு மீட்கப்படும், மீனவர்கள் பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காணப்படும் சொன்னாரு.
பாஜக ஆட்சிக்கு வந்தா
இதெல்லாம் 10 ஆண்டு காலத்துல நடந்திருக்கா?
கச்சத்தீவு மீட்கப்படும், மீனவர்கள் பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காணப்படும் சொன்னாரு.
தமிழ்நாட்டு மீனவர்கள் இலங்கை கடற்படையால துன்புறுத்தப்படுவதும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவதும் தினசரி நடக்குது.
இதெல்லாம் 10 ஆண்டு காலத்துல நடந்திருக்கா? தமிழ்நாட்டு மீனவர்கள் இலங்கை கடற்படையால துன்புறுத்தப்படுவதும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவதும் தினசரி நடக்குது.
இதுக்கு காங்கிரஸ் அரசினுடைய பலவீனம் தான் காரணம்னு இதே ராமநாதபுரத்தில் வச்சுதான் மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்கள் சொன்னார்.
இதுக்கு காங்கிரஸ் அரசினுடைய பலவீனம் தான் காரணம்னு இதே ராமநாதபுரத்தில் வச்சுதான் மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்கள் சொன்னார்.
மீனவர்கள் பாதுகாப்பா வாழணும்னா இந்தியாவில வலுவான ஒன்றிய அரசு அமையணும்னு சொன்னார்.
மீனவர்கள் பாதுகாப்பா வாழணும்னா இந்தியாவில் வலுவான ஒன்றிய அரசு அமையணும்னு சொன்னார்.
மீனவர் வாழ்வு சிறக்க சபதம் எடுக்கிறதாக கன்னியாகுமரியில சொன்னார்.
மீனவர் வாழ்வு சிறக்க சபதம் எடுக்கிறதாக கன்னியாகுமரியில சொன்னார்.
நாங்க ஆட்சிக்கு வந்தா ஒரு மீனவர் கூட உயிரிழக்க மாட்டாங்கன்னு சொன்னார்.
நாங்க ஆட்சிக்கு வந்தா ஒரு மீனவர் கூட உயிரிழக்க மாட்டாங்கன்னு சொன்னார்.
தங்கச்சி மட மீனவர் பிட்டோ கொலை செய்யப்பட்டார, அது யாருடைய ஆட்சியில?
தங்கச்சி மட மீனவர் பிட்டோ கொலை செய்யப்பட்டார, அது யாருடைய ஆட்சியில?
மீனவர்கள் மீது பெட்ரோல் குண்டு வீசப்பட்டுச்ச, அப்ப நீங்க தானே பிரதமர்.
மீனவர்கள் மீது பெட்ரோல் குண்டு வீசப்பட்டுச்சே, அப்ப நீங்க தானே பிரதமர்.
மேசியா, நாகராஜன், செந்தில்குமார், சாம்சன், டார்வின் 4 மீனவர்கள் படுகொலை செய்யப்பட்டாங்களே, அப்போ வேடிக்கை பார்த்த பிரதமர் யாரு?
மேசியா, நாகராஜன், செந்தில்குமார், சாம்சன், டார்வின் 4 மீனவர்கள் படுகொலை செய்யப்பட்டாங்களே, அப்போ வேடிக்கை பார்த்த பிரதமர் யாரு?
நீங்க தானே.
நீங்க தானே.
தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு எதிரான இலங்கையின் அராஜகங்கள், கைதுகள் அளவில்லாமல் போனது பாஜக ஆட்சியில தானே.
தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு எதிரான இலங்கையின் அராஜகங்கள், கைதுகள் அளவில்லாமல் போனது பாஜக ஆட்சியில தானே.
இல்லைன்னு ஆதாரபூர்வமா மறுக்க முடியுமா?
இல்லைன்னு ஆதாரபூர்வமா மறுக்க முடியுமா?
விஸ்வகுருன்னு விளம்பரப்படுத்திக்கிற நீங்க தமிழ்நாட்டு மீனவர்களை காப்பாத்த ஒரு துரும்பையும் எடுத்து போடலையே.
விஸ்வகுருன்னு விளம்பரப்படுத்திக்கிற நீங்க தமிழ்நாட்டு மீனவர்களை காப்பாத்த ஒரு துரும்பையும் எடுத்து போடலையே.
எந்த முகத்தை வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டு மீனவர்கிட்ட ஓட்டு கேட்க வரீங்க?
எந்த முகத்தை வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டு மீனவர்கிட்ட ஓட்டு கேட்க வரீங்க?
தமிழ்நாட்டு மீனவர்களை காப்பாத்த தவறிய பிரதமர் மோடி
தமிழ்நாட்டு மீனவர்களை காப்பாத்த தவறிய பிரதமர் மோடி திசை திருப்புற எண்ணத்தோடு எங்க மேல குறை சொல்றார்.
திசை திருப்புற எண்ணத்தோடு எங்க மேல குறை சொல்றார். ஒரு பிரதமர் வாக்கு கேட்க வரார்னா தன்னுடைய ஆட்சி காலத்தில் செஞ்ச சாதனைகளை சொல்லி வாக்கு கேட்கணும். மாறாக பிரதமர் மோடி எதிர்கட்சிகளை திட்டுறதே அதற்கே நேரத்தை செலவு செஞ்சுக்கிட்டு பிரச்சாரம் செய்கிறார்.
பாஜக ஆட்சிக்கு வந்தா வெளிநாட்டுல இந்தியர்கள் பதுக்கி வச்சிருக்கக்கூடிய கருப்பு பணத்தை மீட்டு ஆளுக்கு 15 லட்சம் ரூபாய் தருவேன்னு சொன்னார, தந்தாரா? 15 லட்சம் வேணாம், 15,000 தந்தாரா? 15,000 வேணாம், 15 ரூபாயாவது தந்தாரா? இல்லையே. உண்மையை சொல்லணும்னா சுருக்கு பையில இருக்கிற பணத்தை கூட எப்படி உருவலாம்னு திட்டம் போடுறாரு. ஆண்டுக்கு 2 கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவேன்னு சொன்னாரு. எங்க அந்த வேலை வாய்ப்புகள்? உண்மையை சொல்லணும்னா கடந்த 50 ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு இப்போ மோடி ஆட்சியில தான் வேலை வாய்ப்பின்மை தலைவிரிச்சாடுது. உழவர்களுடைய வருமானம் 2 மடங்கு ஆகிடுச்சான் கேட்கிறேன், அறிவிச்சீங்களா? உழவர்களுடைய வாழ்வாதாரத்தை பாழாக்கிற 3 வேளாண் சட்டங்களை கொண்டு வந்து விவசாயிகள் தலைநகர் எல்லையிலே போராட விட்டு அவங்க வெயிலையும் மழையிலையும் கஷ்டப்படுறதை பார்த்து சந்தோஷப்பட்டீங்களே? ஏதோ எதிரிகள் நம்ம நாட்டு எல்லைக்குள்ள நுழைஞ்சது போல தாக்குதல் நடத்தினாங்க. விவசாயிகள் எதிரிகள் போல நடத்துறது தான் மோடியின் மாடலா? அடுத்ததா ஒண்ணு சொன்னார், வீடு இல்லாதவங்களுக்கெல்லாம் இந்தியாவில வீடு இல்லாதவங்களுக்கெல்லாம் எல்லாருக்கும் வீடு தர போறேன், வீடு இல்லாத மக்களே இருக்க முடியாது இந்தியாவில் சொன்னார். எல்லாருக்கும் வீடு கட்டி கட்டி கொடுத்துட்டாரா? இல்லையே. பேரு மட்டும் பிரதமர் வீடு கட்டு திட்டம், அதுல 60 விழுக்காடு பணம் மாநில அரசு தான் தரணும். இப்படி ஸ்டிக்கர் ஒட்டி அவமானமாக பிரச்சாரத்தை நடத்துறாங்க. இதனாலதான் நாங்க சொல்றோம், வாயால வடை சுடுவார் மோடின்னு சொல்றோம். தமிழ்நாட்டுக்கு தந்த எந்த வாக்குறுதியாவது மோடி நிறைவேற்றி இருக்கிறாரா? 2014ஆம் ஆண்டு ராமநாதபுரத்திற்கு வாக்கு கேட்டவர்கள் என்ன சொன்னார்? மிகப்பெரிய புண்ணிய தலமான ராமேஸ்வரம் சுற்றுலா தலமாக மாற்றப்பட்டு உலகத்தினர் அனைவரும் வந்து செல்லக்கூடிய அளவுக்கு அதை நான் எழுச்சியோடு ஏற்பாடு செய்வேன் சொன்னார். ராமேஸ்வரத்தை உலக புகழ்பெற்ற ஸ்தலமாக சுற்றுலா தலமாக மாற்றிட்டாங்களா? மீண்டும் தனுஷ்கோடிக்கு ரயில் பாதை அமைக்க 2019 மார்ச்ல பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டினார. அதோட இன்றைய நிலை என்ன? ராமேஸ்வரம் தனுஷ்கோடி இடையே 17 கிலோமீட்டர் தான் தூரம். 5 ஆண்டுகள் ஆயிடுச்ச, 17 கிலோமீட்டருக்கு பாதை அமைக்க முடியாதா? பிரதமர் மோடி அவர்களை ராமேஸ்வரத்திற்கு தனுஷ்கோடிக்கு தூரம் இல்ல, உங்க மனசுக்கும் தமிழ்நாட்டுக்கும் நான் ரொம்ப தூரம்.
இப்படி தமிழ்நாட்டுக்கு எதுவுமே செய்யாம, தமிழ்நாட்டுக்கு கொடுத்த எந்த வாக்குறுதி நிறைவேற்றாம அவர் கொண்டு வர திட்டங்களுக்கு நான் தடையா இருந்தேன்னு சொல்றாரு. அவர் தமிழ்நாட்டுக்கு எந்த திட்டத்தை கொண்டு வந்தார்? தமிழ்நாட்டுக்கு என்ன சிறப்பு திட்டம் கொண்டு வந்தீங்கன்னு நானும் நாள்தோறும் கேட்டுக்கிட்டே இருக்கிறேன். ஒரே ஒரு சிறப்பு திட்டத்தை கூட 10 ஆண்டுகள் பிரதமராக இருந்த மோடியால சொல்ல முடியல. ஆனா நம்முடைய திராவிட மாடல் அரசு பொறுப்பேற்றுக்கிட்ட இந்த 3 ஆண்டுகளை நிறைவேற்றின திட்டங்களை சொல்லட்டுமா? திராவிட மாடல் அரசு என்பது தமிழ்நாட்டு மக்களுடைய அரசு, பெருந்தலைவர் காமராசருடைய சிந்தனைகளை உள்வாங்கி நடைபோடுகிற அரசு. அதனுடைய அடையாளமாகத்தான் பெருந்தலைவர் காமராசர் மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்கினது போல காலையில பள்ளிக்கு வர குழந்தைகளுக்கு வெறும் வயிறோடு இருக்கக்கூடாதுன்னு காலை உணவு திட்டத்தை செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எனக்கு ஒரு கடிதம் வந்துச்சு. அதை பிரிச்சு பார்த்தா பார்சல் கடிதம். அதுல 50 கடிதங்களுக்கு மேல இருந்துச்சு. எல்லாமே ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடியை சார்ந்த பள்ளி குழந்தைங்க எனக்கு அனுப்பின கடிதங்கள். காலை உணவு திட்டத்தால பசி இல்லாம தெம்பா உற்சாகமா படிக்க முடியுதுன்னு, அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் இந்த திட்டத்தை விரிவுபடுத்துறதுக்கு நன்றின்னு அந்த கடிதத்துல எழுதியிருக்கிறாங்க. முதல்ல அரசு பள்ளிகளுக்கு மட்டுமே அறிவிக்கப்பட்டு வந்த இந்த திட்டம் இப்ப அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் விரிவுபடுத்தப்பட்டதுனால மேலும் லட்சக்கணக்கான மாணவர்கள் வயிறார சாப்பிடுறாங்க. பணிச்சுமை குறைஞ்சதால பெற்றோர் மனசார வாழ்த்துறாங்க. அடுத்து பெண் பிள்ளைகளுக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய் வழங்கக்கூடிய புதுமை பெண் திட்டம், ஆண் மாணவர்களுக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய் வழங்க போகும் தமிழ் புதல்வன் திட்டம், இளைஞர்களுக்கு திறன் பயிற்சி வழங்கி வேலைவாய்ப்பு பெற்று தரக்கூடிய நான் முதல்வன் திட்டம், இப்படி பள்ளி குழந்தைகள் முதல் கல்லூரிக்கு செல்லக்கூடிய மாணவர்கள் வர போற்றக்கூடிய பல திட்டங்களை நிறைவேற்றுறது தான் இந்த அரசு. அதை நிறைவேற்றி காட்டுவது தான் நம்முடைய திராவிட மாடல் அரசு. கோடிக்கணக்கான குடும்பங்கள் பயனடையக்கூடிய வகையில ரொம்ப கவனமா திட்டங்களை வகுத்து செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம். அதுல முக்கியமானது கலைஞர் மகளிர் உரிமை திட்டம். எங்க தாய் வீட்டு சீர் மாதிரி எங்க அண்ணன் ஸ்டாலின் ஒவ்வொரு மாசமும் 1000 ரூபாய் தராருன்னு தமிழ்நாடு முழுக்க 1,15,00,000 சகோதரிகள் மகிழ்ச்சியா இருக்கிறாங்க. சமீபத்தில் திருப்பூர்ல ஒரு சகோதரி பேசுறப்போ வீடியோல காமிச்சாங்க. அந்த வீடியோவை பார்த்தேன் திருப்பூர்ல. அதுல சொல்றாங்க, டெய்லரிங் போய் தான் சம்பாதிச்சுட்டு இருக்கேன், என்னுடைய வருமானத்தில் 1000 ரூபாய் கூடுதலா கிடைச்ச மாதிரி இருக்குன்னு மகிழ்ச்சியா சொன்னாங்க. இந்த 1000 ரூபாய் மளிகை வாங்க, குழந்தைகளுக்கு மருந்து மாத்திரைகள் வாங்க, மாச கடைசியில சிலிண்டர் வாங்கன்னு தங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு உதவிகரமா இருக்கிறத மகிழ்ச்சியோடு பேசுறாங்க. இன்னும் இருக்கு. நம்ம ஆட்சிக்கு வந்ததுல இருந்து தினமும் லட்சக்கணக்கான மகளிர் சந்தோஷமாக நாங்க ஸ்டாலின் ஐயா பஸ்ல இலவசமா பயணம் பண்றோம்னு சொல்லக்கூடிய விடியல் பயணம் திட்டம், வெளியூர வேலைக்கு செல்லக்கூடிய மகளிர் தங்குவதற்கு தோழி விடுதின்னு ஏராளமான திட்டங்களை நிறைவேற்றிட்டு வரோம். இந்த திட்டங்களால ஒவ்வொரு குடும்பமும் பயனடையுதுன்னு நெஞ்சு நிமிர்த்தி பெருமையோடு சொல்வேன். நாம திராவிட மாடல் அரசுடைய கொள்கை என்ன? எல்லாருக்கும் எல்லாம், அனைத்து மாவட்டங்களுக்கும் சீரான வளர்ச்சி. அதன் அடிப்படையில் கடந்த மாதம் 24ஆம் தேதி தூத்துக்குடி மாவட்டத்துக்கு நான் வந்து கனிமொழி அவர்களுக்கு சொன்னது போல வியட்நாம் நாட்டை சார்ந்த வின்பாஸ்ட் நிறுவனத்தோட தொழிற்சாலைக்காக அடிக்கல் நாட்டி இருக்கேன். தூத்துக்குடி சிப்காட்ல 16,000 கோடி ரூபாய் மதிப்புல தொடங்க போற இந்த தொழிற்சாலையால முதல் கட்டமா 4000 பேருக்கு வேலை கிடைக்க போகுது. தென் மாவட்டங்களுடைய பொருளாதார வளர்ச்சியில மிகப்பெரிய பங்களிப்பை அளிக்க போகுது. இப்படி மக்களுக்கான நலத்திட்டங்களையும் சாதனைகளையும் ஒவ்வொரு நாளும் செஞ்ச அந்த துணிச்சலோடு தான் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் உங்களிடம் வாக்கு கேட்க வந்திருக்கிறேன். சும்மா இல்ல, தெம்போடு நிற்கிறேன், துணிச்சலோடு நிற்கிறேன், எவனை பத்தியும் கவலைப்படாம நிற்கிறேன். நம்முடைய இந்தியா கூட்டணி ஆட்சி அமைஞ்சதும் என்னவெல்லாம் செய்ய போறோம்னு தேர்தல் அறிக்கை வெளியிட்டு இருக்கிறோமே. அந்த அறிக்கையை தயார் பண்ணதுக்கு தலைவர் யார் தெரியுமா? உங்க mp தான், கனிமொழி தான் தலைவராக இருந்து அந்த அறிக்கையை தயாரிச்சு தலைமைக்கு கொடுத்து ரெண்டு மாபெரும் இயற்கை பேரிடரை கடந்த டிசம்பர் மாதம் சந்திச்சோம். இதனால ஏற்பட்ட பாதிப்புகளை சரி செய்ய 37,000 கோடி ரூபாய் நிதி கேட்டோம். ஒன்றிய அரசு கிட்ட இருந்து நிதி வரல. ஆனா அதை ஒரு காரணமாக நாங்க மக்கள்கிட்ட சொல்லல. மோடி தரலாம் என்ன, உங்கள ஒருவரான இந்த முத்துவேல் ஸ்டாலின் கருணாநிதி இருக்கிறான், தருவேன்னு உங்க நம்பிக்கையை காப்பாத்தினேன்.
வெள்ளம் பாதிச்சப்போ டெல்லியில இருந்து போன் வருது. யார்கிட்ட இருந்து? பிரதமர் மோடி கிட்ட இருந்து. என்ன சொன்னார் தெரியுமா? விசாரிச்சுட்டு சொல்றாரு, வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிட அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அனுப்பி வைக்கிறேன் சொன்னார். வந்து பார்த்தாரு, பார்வையிட்ட பிறகு நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் சொன்னார். ஆனா நிர்மலா சீதாராமன் வந்துட்டு போனார், தந்தாரா? தரலன்னா கூட பரவாயில்ல. அங்க போய் என்ன சொல்ற தெரியுமா? மக்களுக்கான உதவிகளை பிச்சைன்னு மனசாட்சி இல்லாம ஆணவத்தோடு கொச்சைப்படுத்தினார். பிரதமர் பதவியில் இருக்கிறவர் சொன்னாருன்னு நம்பினேன். வழக்கமா மக்களுக்கு சொல்ற பொய்யத்தான் எனக்கும் பரிசா தந்தார். மக்களால் முதலமைச்சரான என்னிடமே பொய் சொன்னவர் தான் பிரதமர் மோடி. பொய்களை மட்டுமே பரிசா தர பிரதமருக்கு ஏமாற்றத்தை பரிசா தர தயாராயிட்டீங்களா? பொய்களை மட்டுமே மக்களுக்கு பரிசாக தந்து கொண்டிருக்கக்கூடிய பிரதமருக்கு ஏமாற்றத்தை தருவதற்கு நீங்க தயாராயிட்டீங்களா? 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 தமிழ்நாட்டு வழியில ஒட்டுமொத்தமாக தயாராயிடுச்சு. தமிழ்நாடே தயாராயிடுச்சு. கோடிக்கணக்கான தோல்வி பரிசு தூத்துக்குடியிலையும் ராமநாதபுரத்திலே தயாராயிடுச்சு தான். அதுக்கு தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில நம்முடைய வெற்றி வேட்பாளர் என்னுடைய அருமை தங்கை கனிமொழி கருணாநிதி அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் நீங்கள் வாக்களிக்க வேண்டும். அதேபோல் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்கினுடைய வேட்பாளராக இருக்கக்கூடிய சகோதரர் நவாஸ் கனி அவர்களுக்கு ஏணி சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். உங்கள் வாக்கு ஜனநாயகத்தை காக்கட்டும், இந்தியாவின் அரசியல் சட்டத்தை காக்கட்டும். அரசியல் சட்டம் தந்துள்ள சமத்துவம், சகோதரத்துவம், மதச்சார்பின்மை, சமூக நீதி எனவும் அனைத்தையும் காக்கட்டும். மொத்தத்தில் உங்கள் வாக்கு தமிழ்நாட்டை காக்கட்டும், உங்கள் வாக்கு இந்தியாவை காக்கட்டும். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க உங்கள் ஸ்டாலின் அழைக்கிறேன். 40 நமதே, நாடும் நமதே. 40 நமதே, நாடும் நமதே. சொல்லுங்க, 40 நமதே, 40 நமதே, 40 நமதே. சத்தமா சொல்லுங்க, 40 நமதே. நன்றி, வணக்கம்.